நுரை கைலாச கைலாச
கைலாசம்
வாழும் கைலாச கைலாச
நாதன் உறையும் கைலாசம் கைலாசம்
கைலாசம்.
நந்தி வாழும் கைலாசம் கைலாசம்
அந்த கைலாச புறமதிலே புறமதிலே
புறமதிலே
அருமையும் கொல்லி வீரந்தா கொல்லி வீரந்தா. ஐயா தோணி பொன்னி உருக்கி வாத்தி
அங்கே உருக்கி வார்த்து
சோதி முத்தாகாலே பலவே பாவி
தோணி பொன்னை உருக்கி வார்த்து
உருக்கி வாத்தி.
முத்தாகாலே பலகை பாவி
ஐயா ஆணை பொண்ணு மலகையிலே ஆணை பொண்ணு மலகையிலே அருமையும் கல்வீரந்தா.
ஆணி பொன்னும் பலகையிலே ஆணி பொன்னும் பலகையிலே அரணுமையும் கொலுவிருந்தார்.
தானே தோன்றிய கைலாச மலையிலே பகவானும் பார்வதாதேவியும் குழுவாகவே அமர்ந்தார்கள்.
சரி, ஆமா,
முப்பத்தி முக்கோடி தேவாதி தேவர்கள் விடை சூழ
நாற்பத்தி ஆறு ரிஷிமார்கள் விடை சூழ.
சங்கத்தார் சமயத்தார் ஆனவர்கள் வானவர்கள் என்று சொல்லக்கூடிய ஆகாய வாசிகள் எல்லோரும் சூழ்ந்திருக்க பகவான் கைலாச மலையிலே குழுவாகவே அமர்ந்தார்.
சரி, அடே அப்பா,
இப்படி பகவானும் பார்வதாதேவியும் குழுவாக அமர்ந்திருக்கக்கூடிய வேளையில் கைலாசம் இடபுறமாக தக்காபுரம் என்று சொல்லக்கூடிய ஒரு நாடானது இருக்கிறது.
அந்த நல்ல நேரத்தில் சரி,
அந்த தக்காபுரத்தை யார் ஆண்டு வருகிறார் என்றால் தக்க மன்னனானவன் ஆண்டு வருகின்றார்.
யாரம்மா? ஆஹா, சரிதான்.
ஆண்டு வரக்கூடிய நாளையில் அவனுடைய கோட்டையான எப்படி இருக்கிறது என்றால் மாட மாடிகை நல்ல கூட கோபுரம்,
எப்படி கூட போகிறோம்
மாட மாளிகை நல்ல கூட கோபுரம்,
கூட போகிறோம்
மாணிக்கத்தீனால் மாணிக்கத்தீனால் மணி மண்டபம் கட்டினார்.
மாட மாளிகை நல்ல கூட போகிறோம்.
ஏ கூட கோபுரம்
மாணிக்கத்தினால் மாணிக்கத்தினால் மணி மண்டபம் கட்டுவார்.
பழங்கி கற்கள நல்ல பாதை அமைத்தார்.
நல்ல பாதை அமைத்தார்,
பழங்கி கற்கள நல்ல பாதை அமைத்தான்.
நல்ல பாதை அமைத்தார்.
பாறைக்கழகா பாறைக்கழகா அரண்மனையை கட்டினார். போடு
போடு
மாட மாளிகை கூட கோபுரங்களோட தக்க மன்னனானவன் தக்காபுரத்திலே வாழ்ந்து வந்தான்.
சரி.
வேதவலி என்று சொல்லக்கூடிய பெண்ணை மாலை மணமிட்டு தக்கனும் வேதவலி என்று சொல்லக்கூடிய பெண்ணும் அழகாக வாழ்ந்து வந்தார்கள்.
சரி.
சரி.
வாழ்ந்து வரக்கூடிய நாளையில மானாத வேள்வியிலே நூற்றி ஐம்பது குழந்தைகள், நூறு ஆண் குழந்தைகள், ஐம்பது பெண் மக்கள்.
ஆ எத்தனை ஆம்பளை எத்தனை பொம்பளைம்மா? சரி.
இந்த நூறு ஆண் குழந்தைகளை பார்த்து இந்த தக்கன் ஆண்கள் சொன்னான், ஐயா குழந்தைகளை,
என்ன சொல்றான்? அப்பா
என்ன?
நீங்கள் என்ன செய்யணும் தெரியுமா?
சொல்லுங்க.
பிரம்மப்பட்டா வாங்க வேணும்,
வாங்க வேணும், வாங்க வேணும்,
பேர்க்கரைய வாழறெல்லாம்
வாழறெல்லாம் பிரம்மப்பட்டம் வாங்க வேணும், வாங்க வேணும்.
ஐயா வாங்க வேணும்.
அந்த பேர்வரிய பாடரெல்லாம் வாழறெல்லாம்
அந்த மொழி தனக்கு ஏட்டி அழகுடைய வாழறெல்லாம் வேலை செய்ய முரளை கொண்டு
பொருளை கொண்டு அந்த பொருளை கொண்டு
வேள்வி செய்ய புறப்படுவார்.
புறப்படுவார்.
ஆகா.
நூறு ஆண் குழந்தைகளை பார்த்து இந்த தக்கன் ஆண்கள் சொன்னான்,
என்ன?
என்ன என்னப்பா
ஐயா குழந்தைகளே, நீங்களெல்லாம் பிரம்மபட்டம் வாங்கி வாருங்கள் என்று சொல்ல, கடையில கிடைக்கக்கூடிய பொருள் அல்ல, உங்களுக்கு தாத்தா பிரம்மதேவன்.
அது எங்கப்பா கிடைக்கும்? அப்புறம் உங்க அப்பா அப்பப்பா.
ஆமா, அவரை நினைத்து நீங்கள் தவம் இருந்தால் அவருடைய அருளால் உங்களுக்கு பிரம்மபட்டம் கிடைக்கும் என்று சொன்னார்.
சரி சரி.
நூறு ஆண் குழந்தைகளா ஆடுக்கு ஒரு யாக குண்டமான வளர்த்தி பிரம்மனை நினைத்தார்கள்.
ஆ வளர்த்து அடியே அப்பா.
பார்த்தானே இந்த பிரம்மதேவன், நூறு பேருக்கு நாமல் பிரம்மபட்டம் கொடுத்தாலும் உலகம் தாங்காதல்லவா?
என்ன ஒரு பிரம்மன் படைப்பிலே உலகம் தாங்களே இவங்க நூறு பேரும் பிரம்மன் ஆகிவிட்டால் என்ன நிலைமைக்கு ஆளாகும் என்பதை சிந்தித்து அவர்களுக்கு காட்சி கொடுக்கவில்லை.
பிரம்மதேவன் பார்த்தார், அவர்களுக்கு காட்சி கொடுக்காத காரணத்தினால் நூறு ஆண் குழந்தைகளா அவரவர் வளர்த்த வேளையில் அவரவரை சாடி இறந்துட்டார்.
என்ன மான உள்ளவன்
இந்த தக்கனானவன் நினைத்தான், அந்த பிரம்மதேவன் நம்முடைய அப்பா, நம்ம பிள்ளைகளுக்கு பிரம்மபட்டம் கொடுக்காத காரணத்தினால் நூறு பேரும் அவரவர் வளர்த்த வெளிவெளி சாடி இறந்து விட்டார்.
என்ன? ஆமா. சரி. ஆமா.
அடே பிரம்மதேவா, என்னுடைய பிள்ளைகளுக்கு நீ பிரம்மப்பட்டம் கொடுக்காத காரணத்தினால் இன்று முதல் நீ எனக்கு அப்பா இல்லை, இனிமேல் நான் உன்னை நினைக்கப் போவதும் இல்லை.
அப்படி நான் உனக்கு பிள்ளை இல்லை. அப்படி
சிவபக்தனாக நாம் மாற வேண்டும் என்று சிவன் எனக்கு மருமகனாகவும்
சரி. பார்வதி எனக்கு மகளாக வந்து கிடைக்க வேண்டும் என்று.
தக்கனானவன் மீண்டும் ஒரு யாகத்தை நடத்தி வருகிறான்.
சரிதான்.
இங்கே எப்படி இருக்க அந்த கைலாச மலையில் நடக்கிறது என்றால் ஆணி பொன்னும் பலகையிலே அருணுமயம் ஒலிக்கிறதா, ஆணி பொன்னும் பலகையிலே அருணுமயம் ஒலிகிறதா, இருக்கின்ற கொலுவதிலே இருக்கின்ற கொலுவதிலே ஈஸ்வரன் எது செய்தார்.
ஆகா என்னம்மா இருக்கின்ற பருவதிலே இருக்கின்ற பருவதிலே ஈஸ்வரனார் ஏது செய்தார்?
இரம முதல் யானை வேறி எல்லா வர உயிர்களுக்கும், இரம முதல் யானை வேறி எல்லா வர உயிர்களுக்கும் பள்ளினில் தேரைகளுக்கோ பள்ளினில் தேரைகளுக்கோ பரிக்கண்ண நாடிகளந்தா. பகவான் உலகில் உள்ள மக்களுக்கெல்லாம் பட்டினி இல்லாமல் படிகளுக்கு வேணுமென்றே எறும்பு முதல் யானை வரை எண்பத்தி நாலு கோடி ஜீவராசிகளுக்கும் பள்ளினே தேரைகளுக்கும் தாயில் கருப்பில் இருக்கு சிசுவுக்கும் ஆண்டவன் எப்படி வழியிழந்து வருகிறார் என்றால் நாளை நல்லதினை எடுத்து நாளே நல்லதினை எடுத்து நாளை நல்ல எடுத்து எடுத்து
சரி. ஆமா. சரி. ஆமா. எப்படி எப்படி நல்ல திணை எடுத்து
நாடு எங்கோ வழி இழந்தார் வழி இழந்தார் ஏ நாடு எங்கோ வழி இழந்தார் வழி இழந்தார்
நாளி நல்ல திணை எடுத்து நாளி நல்ல திணை எடுத்து நாளி நல்ல திணை எடுத்து திணை எடுத்து
ஐயா தினை எடுத்து
பகவான் நாடு எங்கும் படி அளந்தார் படி ஆண்டவன் நாடு எங்கும் படி அளந்தார் படி அளந்தார்.
உலக்கி நல்லதினை எடுத்து உலக்கோ நல்லதினை உலக்கி நல்லதினை எடுத்து இதனை எடுத்து உலகமெல்லாம் வழி இழந்தார் வழி இழந்தார் ஏ உலகமெல்லாம் வழி இழந்தார் வழி இழந்தார். நாடி இதனை எடுத்து மரக்கால் தினை எடுத்து ஆளாக்கி தினை எடுத்து அகில உலகமெல்லாம் ஆண்டவன் படியிழந்து வருகிறார்.
நாடெல்லாம் படி இழந்தார், மண்டலம் எல்லாம் படி இழந்தார். ஆ சரி.
படைத்த ஜீவனங்களுக்கு பட்டினி இல்லாமல் படியிழந்தார் பகவான்.
அடே அப்பா.
பகவான் அப்படி படியிழந்து விட்டு கைலாசம் அருகில் வர இந்த பார்வதா தேவியானவள் நினைத்தாள், பகவான் தினந்தோறும் படியிழக்க போகிறேன் என்று போகின்றார் வருகின்றார்.
ஆ என்ன இவர் உண்மையிலே படி அளக்கிறாரா
அல்லது பக்கத்து விட்டு படி அளக்கிறாரா?
இல்லைன்னா பட்டினி போட்டு வர்றாரா?
அப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்திருக்கணும் என்று பகவானை நாமளும் சோதனை செய்தே ஆகணும் என்று பார்வதா தேவியானவள் தேவலோக தட்சனை வரவழைத்தார்.
அம்மா ஆகணும். சரி.
ஐயா தேவலோக தட்சனை, காஞ்சிர மரத்திலிருந்து ஒரு கட்டையான வெட்டி அதுல ஒரு சிமிழான செய்து திருக்கான போட்டு போட்டு தாங்கள் என்னிடத்திலே கொண்டு தர வேண்டும்.
அம்மா. சரி. ஆ ஆ அப்படி ஆகட்டும் என்று காஞ்சிரங்க அம்பினால் சிமிழ் கொடு ஒன்று செய்தான். திருக்காணி போட்டுமிட்டான். தாயிரத்திலே கொண்டு கொடுத்தான்.
அந்த பார்வதா தேவியானவள் சிமிழ் கோட்டை அம்மையானவள் வாங்கினாள்.
சரிதான். வாங்கி
திருவிளக்கின் ஒளியதில்லை சிற்றேரமே ஊர கண்டாள். ஏ சிற்றேரமே தான் வெடித்து சிமிழுக்குள்ளே தான் அடைத்தான். மாவுதி இருந்த பட்டதிலே
பட்டதிலே
உந்தியிலே முடிந்தே கொண்டாள்.
முந்திருந்த பட்டதிலே
பட்டதிலே
முந்தியிலே முடிந்து கொண்டார்.
திருவிளக்கின் ஒளியதில் இரண்டு சிற்றரமான ஊந்து வருவதை கண்டாள்.
சரி.
இரண்டு இரம்பை பிடித்தால் சிமிழ் கொண்டுகளை அடைத்தாள்.
ஆஹா.
தன் கட்டின்தாளை வெட்டி வருவிட்ட முந்தானில் முடிந்து எக்களுக்குள் சொறி வைத்தாள்.
ஆமா, படி அளக்கிறாரம்மா படி.
இந்த ஜீவனுக்கே பகவான் படியளக்கிறதா என்பதை நாம் பார்த்தே ஆகணும்.
ஆமா.
அப்படி என்று பார்வதா தேவியானவள் பகவான் வரக்கூடிய வழியிலே பாதங்களை நீட்டி அமர்ந்திருக்கிறார்.
ஆ அடே அப்பா. ஆ சரி.
பகவான் படியிழந்து விட்டு பார வெள்ளி கைலைக்கு வந்த அந்த பார்வதா தேவியானவள் அரணாரை கண்ட போது அடிவணக்கம் செய்யாமல் சிவனாரை கண்ட போது பணிவேலை செய்யாமல் மௌனமாக இருந்து கொண்டார்.
ஆஹா, எப்படி இருக்கின்றாள்?
மௌனமாக இருந்து கொண்டார். மங்கை சதி பார்வதியா
மௌனமாக இருந்து கொண்டார், மௌனமாக இருந்து கொண்டார் மங்கையத்தி பார்வதியா.
அரணாரை கண்டபோது அடிவணக்க செய்யாமலும்
சிவனாரை கண்டபோது சென்று வணக்கம் செய்யாமலும்
நேற்றிய கால் வணக்காமல் கமழ்ந்தத்தலை நிமிராமல் ஏன் என்று கேளாமல் பார்வதா தேவியார்கள் மௌனமாக இருந்தார்.
ஏறிட்டு பார்க்காமல். சரி சரி.
பகவான் படிகளந்து விட்டு வந்தார்.
ஆ, என்னங்க?
ஏ பார்வதி, ஒரு நாளை இப்படி அமர்ந்திருக்க மாட்டியே, இன்னைக்கு ஏன் இப்படி மௌனமாக அமர்ந்திருக்கின்ற?
ஆமா அம்மா, நீங்க எங்க போயிட்டு வர்றீங்க?
பார்வதி, இந்த கைலாசமனை விட்டு நான் போனால் படிகளக்கத்தான் போவேன் என்று உனக்கு தெரியாதா?
ஆ, ஆ, தெரியும்.
எல்லா உயிர்களுக்கும் பட்டினி இல்லாமல் படிகளந்து விட்டு வருகிறேன்.
ஆண்டவா, நீங்க எல்லா ஜீவராசிகளுக்கும் பலியிழந்து விட்டு வந்தீர்களா?
என்ன அம்மா?
ஆண்டவா, என்னிடத்தில் இரண்டு ஜீவராசி என்று பட்டினியாக இருக்கின்றது.
ஏ பார்வதி, பட்டினிய இருக்குமானால் படிகளக்க போவதில்லை.
என்ன அம்மா? அப்படி அம்மா
பரமசிவன் நானுமில்லை.
நானும் இல்லை,
பார்வதியே என உரைத்தார்.
பரமசிவா நானும் இல்லை, பார்வதியே என உரைத்தார்.
நானுமில்லை. அந்த வார்த்தை கேட்ட போது ஆயிழைய பார்வதியாள் சிவனாரே தான்
அம்மா அப்படி நான் பார்த்து
சத்தியவள் ஏது சொல்வாள்? என்னிடத்தில் இரண்டு ஜீவன்கள் பட்டினி என்றால் இருக்குது சுவாமி.
அது வருவது இருக்காது பார்வதி. அப்படி பட்டினியாக இருந்தால் என்னோட வடிவமைப்பை நிறுத்தி விடுகிறேன்.
மாறாக நீங்கள் வடிவிழந்திருந்தால்
என்னுடைய சாபத்திற்கு நீ ஆளாக வேண்டியது வரும்.
அப்படியே ஆகட்டுமே.
சரி, எங்கே காட்டு பார்க்கலாம்.
அப்படி என்றால் இங்கு வைத்து திறந்து பார்க்க முடியாது.
என்ன
தேவாதி தேவர்கள் நிறைந்திருக்கும் தெய்வ சபைக்கு வாருங்கள் என்றார்.
வா போவோம்.
அந்த பார்வதியை அழைத்துக் கொண்டு தேவலோக சபையில் வந்தார் ஆண்டவன் சிவபெருமான்.
ம், சரி. ஆஹா ஆஹா, என்னம்மா?
என்ன செய்கிறார் என்றால், சிங்கள் வாழை இளையறுத்தி, சிங்க வாழை இளையர், சிங்க வாழை இளையறுத்தி, இளையறுத்தி
ஐயா இளையரத்து
சிற்றேரம்பே உறவிட்டாள், சிற்றேரம்பே உற சிற்றேரம்பே உறவிட்டாள், உறவிட்டாள்.
சிங்கமான இளையறுத்து, சிங்கமான இளையறுத்து, சிங்கமான இளையறுத்து, இளையறுத்து
அம்மா இலையறுத்தி
சிற்றெருமை ஊறவிட்டாள் ஊறவிட்டாள்.
சிற்றரம்போ வாயதில்லை தினையரசி கவி கொண்டி சுற்றி சுற்றி வந்திடுமா, சுற்றி சுற்றி வந்திடுமா, சுற்றி சுற்றி வந்திடுமாள் வந்திடுமா.
அவ வந்திடுமா.
சூழ சூழ வந்திடுமா, சூழ சூழ வந்திடுமா, சூழ சூழ வந்திடுமாள் வந்திடுமா. ஆகா. ஆண்டவன் சிவபெருமான் சிங்கல் மாலை விலைய பூமியில் விரித்தார்.
அப்படி என்னங்க?
ஏ பார்வதி, உன்னிடத்தில் இரண்டு ஜீவன்கள் வட்டினி என்றாய், அந்த ஜீவன் எங்கே திறந்து விடு பார்ப்போம்.
ஆமா, இதோ திறந்து விடுகிறேன் என்று முந்தான முடிச்சிட முடிச்சிருந்தால சிமிழ் கொண்டை திறந்தாள், அப்படியே ஊற விட்டாள்.
அந்த சிற்றரம்பு வாயிலே
சரி,
தினையரிசி கவிக்கொண்டு சுற்றி சுற்றி வருந்தது.
அப்படி சூழ சூழ வந்ததா?
ஆமா, எறும்பு சுத்தி சுத்தி வந்தது பாருங்க. எறும்புக்கு வாயில தினையரிசி கவிட்டு வருது. உடனே ஆண்டவன் பார்வதியை பார்த்து சொல்றாரு,
ஆமா,
என்ன சொல்ற?
என்ன இறைவா,
பார்வதி, அந்த சுத்தி சுத்தி வந்த எறும்புக்கு வாயில பார்த்தியா என்னது இருக்குது?
தினை அரிசி இருக்கிறது ஆண்டவா.
அப்ப நான் அந்த எறும்புக்கும் படி அளந்திருக்கிறேன் அல்லவா?
அடியால் அறிந்தும் அறியாமல் எப்படிப்பட்ட தவறுகளை செய்துவிட்டு என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் பகவானே.
ம், மன்னிப்பு.
ஆ
என்னை சோதனை செய்த குற்றத்தின் காரணமாக நீ தக்கனுக்கு மகளாக பிறக்க கடவுது போ.
இறைவா, அந்த தட்சனுக்கு நான் மகளாகவே பிறந்தால் ஒரு மானிடந்தானே என்னை திருமணம் செய்து கொள்வான்.
என்ன? அது எப்படி விடுவேன்? உனக்கு பனிரெண்டு திருவயதான போது யாம் திருமணம் செய்ய வருவேன். ம், எங்க?
பார்வதி,
என்ன?
ஆ, இப்பொழுது நீ சிறு.
உன்னை ஒரு பதினா அதாவது பனிரெண்டு திருவயதிலே மணமுடித்து இந்த வாரவழி கையிலே கழித்து வருவேன் என்று சிவபெருமாள் பார்வதி ஒரு சிறு குழந்தையாக மாற்றி வேலையில் வைத்து அலைகடலிலே மிதக்க விட்டார்.
சரி, ஆ, அப்படி அப்படி சரிதான்.
அலைகடலிலே பார்வதா தேவியானவள் அப்படியே மிதந்து கொண்டு வருகின்றார்.
என்ன? அம்மா,
அந்த தக்கனானவன் தவத்தை செய்தான் பாருங்கள்.
ஆமா,
ஆமையா,
அந்த பார்வதா தேவியானவள் குழந்தையாக இருந்தால் குழந்தை சத்தம் காதல் கேட்டான் குணமுடைய தக்கராஜன்.
ஆ,
மனித குழந்தை கையில் எடுத்து வேதவில்லை கையில் கொடுத்தான். மாவாங்கி அந்த வேதவல்லி
வேதவல்லி
வளமோடனே வளர்த்தேவாராய்.
அந்த வேத
வேதவல்லி
வளமோடனே வளர்த்து
இந்த பார்வதா தேவியானவள் அப்படியே சிறு குழந்தையாக இருந்து அழுதா.
ம். அம்மா.
ஆமா.
ஐயா. ம்.
இந்த தக்கனானவன் அங்கும் இங்கும் பார்த்தார்.
புள்ள பசியோடு அழுத.
உள்ளே எங்க இருந்து பார்க்கக்கூடிய நேரத்தில் அலைகடலிலே அந்த குழந்தை மிதந்து கொண்டே இருக்கிறது.
அதே அப்பா. ஆ.
உள்ளே எடுத்தான், வாரி எடுத்தார், வலது கன்னத்திலே முத்தமிட்டார்.
ஆஹா. ஏன் இடத்தை இடது கன்னத்தில் முத்தமலை பொழிந்தான்.
அந்த கழுத குழந்தை எடுத்துக்கொண்டு ஓடி ஓடி வந்தான்.
நேர வீட்டுக்கு ஓடி வர்றான். வேதவல்லி, வேதவல்லி வா பாரு, ஒரு
என்னங்க
என்ன?
என்ன ஒரே குழந்தை சத்தமாக கேட்குது?
அழகான குழந்தை. நமக்கு கிடைத்த குழந்தை, ஆண்டவனா தந்த குழந்தை இது.
சுவாமி, இந்த குழந்தை எங்க இருந்து வாங்கிட்டு வந்தீங்க?
என்ன பாரும்மா, இது ஆண்டவன் நோக்கி நான் தவம் இருந்தேன். அந்த பார்வதி எனக்கு மகளாக கிடைக்க வேண்டும் என்று நான் தவம் இருந்தேன்.
ஆ
அந்த தவத்தை மெச்சி அந்த பார்வதி தான் மகளாக வந்து கிடைத்திருக்கிறாள்.
சரி.
அப்படியா?
தக்கனுக்கு மகளாக கிடைத்த காரணத்தினால் அவனுக்கு அவளுக்கு தாட்சாயணி என்று வேற வச்சிட்டேன்.
அந்த குழந்தையை என் கையில் கொடுங்க.
அப்படி
அடேங்கப்பா, அடுத்த குழந்தை எப்படி என்னை பார்த்த உடனே சிரிக்குது பாத்தீங்களா?
அதுதாம்மா தாய் பாசங்கிறது.
ஆமா.
உம் ஏ அப்பா.
எங்கப்பா குழந்தைனா இப்படி இல்லவா இருக்க வேண்டாம்.
உம்
என்ன பார்த்த உடனே இவ்வளவு சந்தோஷமாக குழந்தை எப்படி சிரிக்குது பாத்தீங்களா?
என்கிட்ட இருக்கும்போது அழுது, உனக்கிட்ட வரும்போது சிரிச்சிட்டு.
ஆமா.
ஆ, இதை பிடிங்க, இந்த குழந்தைய நீங்க வச்சிடுங்க.
அதான் இதுதான் அப்பனுக்கு தான். ஐயோ பெரும்பாலுமே அழுமே அழுது.
ஆமா, குழந்தை என்ன அழுக அழுகுது.
பாத்தீங்களா, உங்ககிட்ட வந்தாலும் அழுது கொண்டே இருக்கு, என்கிட்ட வந்தா சிரித்துக்கிட்டே இருக்கு.
ம் ம் அதான் அப்பனுக்கும் அம்மைக்கும் உள்ள பாசம் இதுல தெரிஞ்சு போகும் இல்லையா?
சரி சரி, நமக்கு இந்த குழந்தைக்கு பேர் வச்சிட்டீங்கல்ல,
அவ்வளவுதான். ம் நான் ஏற்கனவே தாட்சாயினி என்று பேரை சொல்லிட்டேன்.
நான் வந்து பார்வதினே கூப்பிடுறேன்.
சரி, எப்படி இருந்துட்டு போட்டு.
அந்த பார்வதா தேவி என்று திருநாம வேறான வைத்து பார்வதா தேவியை வளர்த்து வருகின்றாள்.
சரி.
சரி,
அந்த பார்வதா தேவியானவள் எப்படி வளர்ந்து வருகிறாள் என்றால், நாளும் ஒரு நல்ல மேனியுமா, பொழுதே ஒரு நல்ல வண்ணமுமா, வளரும் பிறை நல்ல சந்திரனை போல் வளர்ந்து வராந்த பாலகையோ சந்திரனை போல்
எப்படிம்மா? வளர்ந்து வாரா அந்த
பாலகியோ.
வயதே நல்ல இரண்டாகி உயர் மூன்று மூன்று நாளாகி நாளானே திருவயதில் நடந்து மெல்ல அவள் விளையாடி.
அந்த திருவயதில்.